வீரர்கள், ஞானிகள், தெய்வங்கள், அசுரர்கள் என நிறைந்த ராமாயண கதை பரப்பில் நம்மை தூண்டும் உணர்ச்சிகளாக கடமை, அன்பு, தியாகம் போன்ற மாபெரும் பாத்திரங்களைக் காணலாம். அப்படிப்பட்ட மறக்க முடியாத ஒரு பாத்திரம் ராவணனின் மகன் இந்திரஜித்தின் அர்ப்பணிப்பான மனைவியுமான சுலோச்சனா. ராமாயணத்தின் பிரபலமான கதைகளில் சுலோச்சனாவின் கதையை பெரும்பாலும் பார்க்க முடியாது. ஆனால் அது மிகவும் ஆழமானதும் உணர்ச்சி மிகுந்ததுமாகும். ஆழ்ந்த விசுவாசம், அமைதியான சக்தி மற்றும் கடமையை மதிக்கும் எண்ணங்கள் கொண்டவராக அவர் அறியப்படுகிறார். ராவணனின் மருமகளாகவும் மகத்தான போர்வீரனான இந்திரஜித்தின் மனைவியாகவும் இருந்த சுலோச்சனாவின் வாழ்க்கை அயோத்தி மற்றும் இலங்கைக்கிடையேயான போரில் நெருக்கமாக சம்பந்தப்பட்டிருந்தது. இலக்ஷ்மணனால் இந்திரஜித் கொல்லப்பட்ட பின் சுலோச்சனாவின் துயரம் ராமாயணத்தில் மிகுந்த உள்ளங்கலங்கும் தருணங்களுள் ஒன்றாக அமைந்தது. அவர் தன் கணவனுக்காக மட்டுமின்றி பேராசை மற்றும் பழிவாங்கும் எண்ணங்கள் மூலமாக உருவான யுத்தத்தில் உயிரிழந்த அனைத்து உயிர்களுக்காகவும் துக்கம் கொண்டார். தன் துயரத்தின் மத்தியில் இந்த போரின் நோக்கமும் குருட்டு பேராசையின் விலையும் குறித்து சுலோச்சனா கேள்வி எழுப்புகிறாள். தனது அன்புக்குரியவர்களை இழந்த எவருக்கும் அவர் துயரம் எளிதில் புரிகின்றது. சுலோச்சனாவின் வழியாக ராமாயணம் கட்டுப்பாடின்றி வளர்ந்த அதிகாரமும் பெருமையும் பெருங்கவலையை உருவாக்குவதைக் குறித்து நம்மை நினைவூட்டுகிறது. ராவணன் அதிகாரத்தாலும் பழிவாங்கும் எண்ணத்தாலும் முன்னெடுப்பின் வழியில் நகரும்போது சுலோச்சனா அன்பு, விசுவாசம் மற்றும் கருணையின் அடையாளமாக நிற்கிறாள். அவரது துயரம் ராவணனின் பேராசை அவரது சொந்த குடும்பத்தையும் எவ்வாறு பாதித்தது என்பதை வெளிப்படுத்துகிறது, பழிவாங்குதலின் விலையை வெளிப்படுத்துகிறது. அவளுடைய பாத்திரம் சிறியதாக தோன்றினாலும் ராமாயணத்தில் சுலோச்சனாவின் தாக்கம் ஆழமாக உள்ளது. அன்பும் விசுவாசமும் கொண்டுள்ள சக்தியை அவள் காட்டுகிறாள். அதனால் இந்த இதிகாசத்தின் யுத்தங்களையும் மாய சக்திகளையும் தாண்டிய ஒரு நினைவூட்டலாக நம்மை சுற்றுகிறது. அவளுடைய கதை நமக்கு அமைதி மற்றும் பரிவை சிந்திக்கவும் நமது பேராசைகளின் விலையை சிந்திக்கவும் அழைக்கின்றது.